Vendhar T V நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் அபிமான ஜோதிட சவால் நிகழ்ச்சி. வழக்கம் போல இன்னைக்கும் நம்ம அரங்கிற்கு ஜீவநாடி ஜோதிடர் பாபு சார் இணைந்திருக்காங்க. அவங்க கிட்ட நம்ம ஒவ்வொரு வாரமும் நிறைய கேள்விகளை கேட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கும் நம்ம நிறைய கேள்விகளை கேட்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம சாரை நிகழ்ச்சிக்கு welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம். Vendhar T V நேயர்களுக்கு கொடான கொடியரசுக்கும் இன்னைக்காக சார் நான் சொல்றார் பார்ப்போம்.
சார், இப்போ லாஸ்ட் டைம் வந்துட்டு அதர் ஸ்டேட்லலாம் நல்லா மழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி இப்போ நார்த் சைட்லலாம் செம்ம மழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த மழையினால அங்கே இருக்கிறவங்களுக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்பட ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா? இல்லை அங்கே இருக்கிற மக்களுக்கு வேற ஏதாவது பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கா சார்?
ஏற்கனவே நார்த்தில் பார்த்தீங்கன்னா அதுவும் இமயமலை இமாச்சல் பிரதேசத்தில் வந்து அந்த மேக வெடிப்புனால் மிகப்பெரிய மழை பெஞ்சு அங்கே இருக்க நிறைய இதுவாக இருக்குது. அது இல்லாமல் மழை சரிவுகள் வந்திருக்கு. இது இல்லாமல் இன்னொன்று ஒன்று ஹரியானா இல்லை ராஜஸ்தான் இல்லை டெல்லி அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய இடத்துல மிகப்பெரிய மழை பெய்யும். இந்த மழையினால் வெள்ளம் போல் ஆறு ஓடுறதுக்கான வாய்ப்புண்டு. சில இடத்துல கோயில்களுக்கு பிரச்சனையாக ஏற்படும். சில இடத்துல இந்த ஆற்றுனால மலை சரிவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டு இதில் மிகப்பெரிய மலை சரிவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் மிகப்பெரிய கண்ட்ரி ஒரு கண்ட்ரி, அதாவது யூரோப்பாக இருக்கலாம், அமெரிக்கா இருக்கலாம், அங்கே மிகப்பெரிய வெள்ளம் ஏற்பட்டு சரிவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் இங்கே இந்தியாவில் நிறைய மழைகள் ஏற்படுறதுக்கு இந்த மாதம், அது பர்டிகுலராக இந்த ஒன்றரை மாதத்தில் ரெண்டு ஸ்டேட்டில் மிகப்பெரிய மழைகள் ஏற்பட்டு மிகப்பெரிய வெள்ளத்தை பார்க்க போகிறாங்க அப்படின்றத சொல்கிறாங்க.
ஓகே சார், இப்போ தமிழ்நாட்டில் வந்துட்டு இந்த கோடைக்காலம் முடியறதுக்குள்ளேயே மழை வந்துட்டு அதிகமாக ஸ்டார்ட் ஆகியிருக்கு. இந்த மழையினால விவசாயம் எப்படி இருக்கும்? இல்லை இந்த தமிழ்நாட்டில் அதிகமாக மழை வந்ததுன்னா நம்ம ஊர்லேயும் வெள்ளப்பெருக்கு இந்த மாதிரி ஏற்பட வாய்ப்புகள் இருக்கா சார்?
கண்டிப்பாக சென்னையில் மிகப்பெரிய வெள்ளம் இருக்குது, மிகப்பெரிய மழையும் இருக்குது. அது இல்லாமல் மூணு நாள் தொடர்ந்து மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஒன்றரை மாதத்தில் மழையோட சலனங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அங்கங்கே விட்டு விட்டு மழை பெஞ்சுனே இருக்கும். ஒரு நாள் நல்லாயிருக்கும், ஒரு நாள் மழை பெய்யும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த ஆடி மாதத்துக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாட்டி வரக்கூடிய மழை விட்டு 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 வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் விவசாயிகளுக்கு கொஞ்சம், அதாவது டெல்டா பகுதியில் இருக்கவங்க, தென் மாவட்ட பகுதியில் இருக்கவங்கெல்லாம் கொஞ்சம் வந்து இந்த விவசாயம் போடுறப்போ கேர்ஃபுல்லாக போடுங்க. சில மழையினால சில சில இடத்துல சில ஏக்கர் கணக்கான பயிர்கள் பிரச்சனையாக வந்து, ஆனால் சில இடத்துல நல்ல வழிகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்க்காத அளவுக்கு விவசாயம் அதிகமாக இருக்குது. அதுவும் பர்டிகுலராக பெங்களூர், தருமபுரி அந்த மாதிரியா, அது இல்லாமல் கடலோரத்தில் இருக்கக்கூடிய நாகப்பட்டினம், அந்த மாதிரி ஏரியாவில் இருக்கக்கூடிய இடத்துல நாகப்பட்டினம், திருச்செந்தூர், திருச்செந்தூர்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மழை. சில இடத்துல மழையே இல்லாமல் இருக்கும். சில பகுதியில் அங்கே மிகப்பெரிய மழை பெஞ்சு அங்கே தண்ணி வரத்துகள் போகிறத நம்ம பார்க்கக்கூடிய நாள் வரும். ஆனால் சென்னையோட கடற்கரை பகுதி, அது இல்லாமல் கடலோர பகுதியில் இருக்க தென் மாவட்டங்கள் எல்லாமே வந்து நிறைய மழைகள் எதிர்பார்க்கக்கூடிய இருக்குது. இந்த வாட்டி எதிர்பார்த்த மழையும் ரொம்ப அதிகமாக இருக்கும். அது இல்லாமல் நீர் வரத்துகள் உற்பத்தியாகி வரக்கூடிய நிலைமைகள் அதிகமாக இருக்கும். விவசாயிகளுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் பர்டிகுலர் டைமில் போடணுன்னு கிடையாது. எந்த நேரத்தில் மழை நிற்கிற டைமில் கூட போட்டு கூட அவங்க வழி பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பண்ணுறது நல்லது. ஆனால் சில இடத்துல, அதாவது மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர்லலாம் பார்த்தீங்கன்னா சில இடத்துல பயிர்த்தொழில்கள் கொஞ்சம் நீர் வரத்துனால பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் இதை தவிர்த்து இந்த மழைகள் தேங்கும். சென்னையில் வந்து மூணு நாள் தொடர்ந்து மழை வந்ததுன்னா ஒரு இடத்துல மழைகள் தேங்கக்கூடிய நிலைமை இருக்குது. அது இல்லாமல் தண்ணி தேங்கக்கூடிய நிலைமை இருக்குது. அதனால் சில இடத்துல சூரியன் வெப்பசலனால்தான் இந்த மழை அதிகமாக இருக்குது. மிகப்பெரிய அளவில் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. பாதிப்பு சென்னை, அது இல்லாமல் சில தென் மாவட்டங்களில் பாதிப்பு இருக்கிறத நம்ம பார்க்க போகிறோம்.
ஓகே சார், நம்ம எப்பவுமே கேட்குற மாதிரி எந்த டைம்ல எந்த ஷேர்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணால் நம்மளுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும்னு கேட்போம். அதே மாதிரி இப்போ எந்த டைம்ல நம்ம எந்த ஷேர்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றது மூலியமா நம்மளுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும்? இதை ஏன் அப்படி கேட்குறேன் அப்படின்னா, இப்போ கோல்டில் இன்வெஸ்ட் பண்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த டைம்ல கோல்டில் இன்வெஸ்ட் பண்றது நல்லதா?
கண்டிப்பாக ஷேர்ஸ் ஷேர்ஸ் நல்ல உயரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. மதிப்பு வரும், தைரியமாக இறங்கலாம். அது இல்லாமல் கோல்டு பதினஞ்சாம் தேதி ஜூலை பதினஞ்சாம் இருபத்தி மூணாம் தேதி எதிர்பார்க்க வேணாம். கொஞ்சம் இறங்கிறதுக்கான வாய்ப்பு வரும். ஸ்லோவாக இறங்கிடும். போர் சலனத்தினால்தான் இது ஏறுறதை தவிர மற்றபடி இறங்குற நிலைமையில தான் வச்சுருக்காங்க. எப்படி பார்த்தாலும் இந்த கோல்டு குறைஞ்சிரும், குறைத்து வாய்ப்பு இருக்குது. வெள்ளியும் கொஞ்சம் குறைஞ்சிரும். ஆனால் குறைஞ்சி திரும்பியும் ஏறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது இல்லாமல் உங்களுக்கு ஷேர்ஸில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணுங்க. இண்டஸ்ட்ரீஸ், இவி, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா எலக்ட்ரிக்கல் வெஹிக்கல்ஸ், எலக்ட்ரிக்கல் இருக்கக்கூடிய எத்தனை இதுவும் பண்ணலாம். எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸில் இருக்கிறதெல்லாம் எல்லாம் பண்ணலாம். அது இல்லாமல் சோலார், இந்த சோலார் ப்ராஜெக்டில் இருக்கக்கூடிய அத்தனை ஷேர்ஸுமே நல்லா டெவலப் ஆகுது. பெரிய ப்ராஜெக்டுகள் வரக்கூடிய நிலைமை வந்திருக்கு. ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஜூலைலேருந்து செப்டம்பர் வரைக்கும் ஷேர் நல்லா டெவலப்மெண்ட் இருக்கும். ஸோ தைரியமான பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி வழி பண்ணுறது அது நல்ல ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்றத சொல்கிறார். ஆனால் கோல்டில் கொஞ்சம் மெட்டலில் நிறைய பண்ணாதீங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக.
ஓகே சார், நம்ம சோஷியல் மீடியால நிறைய நியூஸ் கேட்டுட்டே இருக்கிறோம். இப்போ குறிப்பா இந்த ரெண்டு விஷயம் வந்துட்டு ரொம்பவே மனசுக்கு கஷ்டம் கொடுத்துற மாதிரி இருக்கு. குறிப்பா வந்துட்டு இந்த அஜித் குமார் விஷயமா இருக்கட்டும், இந்த வரதட்சணையால ஒரு பொண்ணு இறந்துருக்காங்க.
ஆமாம்.
இப்போ இருக்கிற நிறைய பேர் வந்துட்டு பணத்துக்கும் பொருளுக்கும் கொடுக்குற மதிப்பு கூட மனுஷனுக்கு யாருமே கொடுக்கறது இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனால நம்ம ஊர்ல மனித நேயம் அப்படின்றது ஒண்ணு இருக்கா சார்?
மனிதநேயம்ன்றது பொதுவான பார்வை, பொதுவான வழியில் இருக்கணும். எல்லாமே பொதுவாகவே நடக்கும். ஸோ பொதுவான வழிகள் நடந்தால் பிரச்சனைகள் வராது. தண்டனைகள் வந்து எதுக்கு கொடுக்கணும், எதுக்கு செய்யணும், எந்த மாதிரி தண்டனைகளை நம்ம உருவாக்கணுன்றதை பார்க்கணும். இருந்தாலும் சிலருக்கு வந்து சில வழிகள் செய்ய சொல்ல அவங்களால அதை வந்து இந்த விஷயங்களை சில விஷயங்கள் நம்ம எடுக்க சொல்ல சில பிரச்சனையிலேருந்து ஒருத்தர்கிட்ட கேட்குறப்போ சிலர் அடித்து இடித்து வழி பண்ணக்கூடிய நிலைமை ஏற்படுறதுனா அது யாராலும் தடுக்க முடியாது. அந்த வழி பண்ணி தான் ஆகணும். ஆனால் அதுவே மரணத்துக்கு போகுதுன்னா அது பிரச்சனை தான். புரியுதா எனக்கு? மனித இயக்கங்கள், மனித வழிகள், மனித நேயங்கள், மனித அன்புகள் வேணும். புரியுதா எனக்கு? நிறைய பேர் பிரச்சனை உலகத்தில் நிறைய தப்புகள் நடக்க நடக்க இந்த மனித நேயம்ன்றது குறைஞ்சி தான் போகும். மனுஷனுக்கு சில விஷயங்கள் கிடைக்கல, சில வழிகள் நமக்கு கிடைக்கலன்னா இந்த மனித நேயமே நம்ம வாழ்க்கையில் ஈடு அதுக்கான வழிகள் இருக்காது. ஏன்னா நிறைய பிரச்சனைகள் சூழ்ந்திருக்கான் மனுஷன். எந்த வழியிலையும் மனுஷன் தப்பு பண்ணக்கூடிய நிலைமையில் தான் இருக்கான். அது யாராக இருந்தாலும் செயல்கள் மாறக்கூடிய செயல்கள் தன்னோட வார்த்தையினாலோ வழினாலேயோ எந்த நேரத்துலையும் அதை மாறக்கூடிய தன்மைகள் ஏற்பட தான் செய்யும். ஆனால் அது ஒரு கருத்தை எடுத்து நம்ம மனிதநேயமாக பார்க்க முடியாது. மனிதநேயம் என்றது மனுஷனோட மனுஷன் செயல்கள், வழிகள், எப்படி மனசு இருக்குது, உன்னோட செயல் எப்படி இருக்குது, உன்னோட தன்மை இருக்குது, நம்ம பார்த்ததே அறிஞ்சிக்கூடிய தன்மை நமக்கு இருக்கணும். அந்த தன்மை இல்லாமல் அவனை ரொம்ப க்ரஷ் பண்ணுறது, அவனை தண்டிக்கிறப்போ அவன் மனசில் வந்து எந்த ஒரு பாதிப்பு இருக்காது. சில உண்மைகளை சிலர் சொல்லிடுவாங்க, சிலர் சொல்ல முடியாத நிலைமையில் இருக்கும். அந்த பிரச்சனைகள் வர சொல்ல எந்த குழப்பம். ஆனால் அதுவே ஒரு பிரச்சனையாக குழப்பமாக ஆக்கினா அவன் உயிருக்கு ஆபத்தான நிலைமைகள் ஏற்படுது. அந்த ஆபத்தான நிலையிலேருந்து எப்படி மனுஷன் மனித நேயத்துலேருந்து நம்ம எப்படி காப்பாற்றிக்கணுமோ, ரொம்ப ஆபத்தான நிலைமை, ரொம்ப பிரச்சனை, அவனுக்கு உயிருக்கு போராட்டன்றப்போ சில விஷயங்களை நம்ம புரிதானுக்கு விட்டு கொடுத்து செயல் பண்ணி பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. ஆனால் ரொம்ப ஒரு மனுஷனை வந்து க்ரஷ் பண்ணக்கூடாது. ஒரு மனுஷனை க்ரஷ் பண்ணால் லைஃபோட இதுவே போயிடும். லைஃப் போயிடுச்சுன்னா தப்பு பண்ணாமல் இருப்பாங்க. தப்பு இருக்குது, தண்டனை இருக்குது, கோர்ட் இருக்குது, வழி இருக்குது. புரியுதா எனக்கு? தண்டனைக்கான வழிமுறைகள் எங்கே போகணுமோ அதை செயல் பண்ணும். இருந்தாலும் எல்லார் மேலேயும் தப்பு சொல்ல முடியாது. மனிதன் என்றது எல்லார் மேலேயும் நம்ம தப்பு செய்ய முடியாது. எங்கேயோ நடக்கிற பிரச்சனைகள், யாரோ இது பண்ண பிரச்சனைகள், ஒரு திருட்டு இருக்கும், அந்த திருட்டுக்கு நம்ம வந்து அவங்கள வந்து என்கொயரி பண்ண வேண்டிய நிலைமைகளை வர சொல்ல, ஒரு க்ரஷ் அதிகமாக பண்ண சொல்ல அவன் மன பாதிப்பு தற்கொலை கூட பண்ணிக்கலாம், இல்லாமல் இறக்கக்கூடிய நன்மைகள் ஏற்படலாம். அப்படிலாம் வர சொல்ல மனிதனை ஏன்னு பார்க்க முடியாது. அவன் பண்ண தப்பை தான் நம்ம எதிர்நோக்கும். மற்றவன் கண்ணுக்கு வந்து அவன் பண்ண தப்பை தான் நம்ம பார்க்க முடியும். புரியுதா எனக்கு? யாராக இருந்தாலும் அந்த நேரத்தில் அவன் பண்ண தப்பை தான் பார்க்க முடியும். அந்த மாதிரி விசாரணை வர சொல்ல இந்த ப்ராப்ளங்கள் ஏற்படுறது யாராலும் அதை தடுக்க முடியாது. ஆனால் இருந்தாலும் நம்ம ஒரு தண்டனை விதிமுறைகள், சில தண்டனைகள் சிலைக்கு உட்பட்டிருக்கு, அது கோர்ட்டுக்கு உட்பட்டிருக்கு. புரியுதா எனக்கு? அவங்கக்கிட்ட ஒப்படைச்சு அதை வழி பண்ணியிருந்தானா இந்த பிரச்சனை வந்திருக்காது. இருந்தாலும் மனிதனை ஏற்றுல போகிறது மனிதனாக மனித வழியாக பார்க்கணுன்றது தான் ரொம்ப நல்லது அப்படின்றத சொல்கிறேன்.
ஓகே சார், மனித நேயம் பற்றி ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. இப்போ யங் பீப்புள் நிறைய பேருக்கு இந்த மாரடைப்பு வருது, அதனால இறந்து போற விஷயம் நிறைய இப்போ கேட்டுட்டே வந்துட்டு இருக்கோம். இதற்கெல்லாம் காரணம் வந்துட்டு இந்த கொரோனா தடுப்பூசி போட்டதுனால இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையிலே இந்த கொரோனா தடுப்பூசி போட்டதுனால யங்ஸ்டருக்கு மாரடைப்பு வரதுக்கு காரணம் இருக்கா?
அதாவது கோவிட் போட்டதுனால வரும்னு சொல்ல முடியாது. ஆனால் சில இடத்துல கோவிட் போட்டதுனால சில உடம்பு அஃபெக்ட் ஆகுது. சிலருக்கு வந்து ஹெல்த் குறையுது, சிலருக்கு வந்து ஹீமோக்ளோபின் குறையுது, சிலருக்கு வந்து கை கால் முட்டி வலிகள் வருது, ப்ரீத்திங் ப்ராப்ளம்ஸ் வருது. இதெல்லாம் வர்றதுனால இந்த கோவிட் போட்டது வரணும். இங்கே இல்லை, அதர் கண்ட்ரீஸில் அதர் கண்ட்ரீஸில் சில கண்ட்ரீஸ்லாம் போட்டது ஹெவியான மெடிசன்ஸ். ஆனால் இங்கே நம்ம கொடுத்ததெல்லாம் நம்மளோடது ஒரு ரொம்ப வந்து ஹெவி இல்லாமல் ஒரு சாதாரண மெடிசன்ஸ் தான் நம்ம போட்டிருக்கோம். இருந்தாலும் உணவு வழிமுறைகள், அதாவது சில உடலில் நமக்கு நோய்கள் இல்லை ப பிரச்சனைகள் சொல்ல சில மருந்துகள் நம்ம எடுப்போம். அந்த மருந்துகள் எடுக்கிறப்போ ஒவ்வாமை, எப்போ ஒரு மனிதனை வந்து ஒவ்வாமை ஏற்படுறதோ அந்த மருந்து உணவுகள் வழியாக ஒவ்வா ஒவ்வாமை ஏற்பட்டால் அந்த உணவை தவிர்க்கணும். அந்த உணவை தவிர்க்காமல் இருந்துட்டாங்கன்னா அந்த உணவை எடுக்க எடுக்க என்ன ஆகுனா அதுவே உடலுக்கு பாதிப்பாக ஏற்படும். ஸோ ஒவ்வாமை வராமல் நிறைய இருக்கக்கூடிய உடலை நம்ம பார்த்துக்கணும். இந்த கோவிட்னால் தான் வருதுன்றதை யாராலும் சொல்ல முடியாது. ஆனால் ஹார்ட் அட்டாக்கு வழி எல்லாமே வந்து டென்ஷன்ஸ், ஹெவி டென்ஷன்ஸில் தான் வரும். மூணாவது நம்ம சாப்பிடக்கூடிய உணவு, அது இல்லாமல் நம்மளோட பைப் லைன் கரெக்டாக வச்சுருக்காங்களா, வாக்கிங், ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணும். உடம்பு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ அந்த மன அமைதி இல்லாமல் இருக்கும். அந்த மன அமைதியினால் பிரச்சனை வரதுனால தான் அந்த ஹார்ட் அட்டாக்லாம் வருது. இந்த ஹார்ட் அட்டாக் என்னை பொறுத்த வரைக்கும் கோவிட்னால் வருதுன்னு என்னால் சொல்ல முடியாது. மன நிம்மதி இல்லாமல் மனதோஷ வழியில் தான் வருதுன்றதை என்னோட வழின்றதை பிற்காலத்தில் தான் சொல்லுவாங்க.
ஓகே சார், இப்போ வந்துட்டு ரயில் கட்டணம் உயர்ந்திருக்கு, இப்போ மின் கட்டணம் எல்லாமே உயர்ந்திருக்கு. இந்த மாதிரி விலைவாசிகள் உயர்றதுனால நடுத்தர மக்கள் வந்து சர்வே பண்றதுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும். இதோட விலைவாசிலாம் உயருது, ஆனா நடுத்தர மக்களுடைய தரம் எப்போ உயரும் சார்?
பர்டிகுலராக இந்த மிடில் கிளாஸ் மேன், இந்த மிடில் கிளாஸில் இருக்கவங்க ரொம்ப அவதிப்படுறாங்க. நிறைய கடன், ஸோ வெளியே போக முடியல, வாடகை கொடுக்க முடியல, வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியல, எவ்வளோ பிளட்ஜ் பண்ணாலும் கோல்டு அந்த கோல்டை திருப்ப முடியல, எவ்வளோ எவ்வளோ ரொட்டேட் பண்ணி தன்னோட வாழ்க்கையை நிலையில்லாமல் எடுத்துன்னு போகிறது இது ரொம்ப பிரச்சனையான. அது இல்லாமல் இது மாதிரி அந்த நிறைய இது வந்து ஏற்றுறதுனால எவ்வளோ பிரச்சனைகள் ஏற்படுது. ஒரு நடுத்தர மனுஷன் அவன் வாங்கக்கூடிய சேலரியிலேருந்து எல்லாத்துக்கும் கொடுக்கணும். பர்டிகுலராக அந்த ஜூன் மாதம் வந்துட்டால் பிள்ளைகளோட ஸ்கூல் கட்டுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறான்றது நம்ம எல்லாரும் பார்க்கணும். அதுக்கான வழிமுறைகள் எடுத்துக்கணும். அதுக்கான வழிமுறைகள் எடுத்து வந்து சில வழிகளை அவங்க நம்ம செஞ்சு கொடுக்கறது நல்லது. அது இல்லாமல் கவர்மெண்ட் இனிமேட்டு ஒரு புது வழியை எடுத்து வந்து செயல் பண்ணுன்றது என்னோட எண்ணம். ஏன்னா இந்த மாதிரி கடன் வாங்கி எவ்வளோ மிடில் கிளாஸ் ஃபேமிலி, அதுவும் லோயர் கிளாஸில் இருக்கவங்க, மிடில் கிளாஸே தாங்க முடியலன்னா லோயர் கிளாஸில் இருக்கவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க.
அவங்களோட எண்ணங்களை நினச்ச படிப்பு வழி பண்ண முடியாது, படிப்புக்கு ஃபீஸ் கட்ட முடியாது. ரெண்டாவது பணங்கள் தட்டுப்பாடுகள், பலவிதமான கடன்கள், பலவிதம். மெயினாக நமக்கு இருக்கிறதே கோல்டு தான். நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்திங்கன்னா கோல்டு. அந்த கோல்டை கையில் கேஷ் வச்சுக்கிற மாதிரியா நாளைக்கு எதனா ஒரு ப்ராப்ளம் வந்தால் அதை விற்று தான் நம்ம வழி பண்ண முடியும். அதுக்கான வழி அதுதான் நமக்கு. அதிலே சில பேங்க்கில் இப்போ விற்கக்கூடாது, இது பிளட்ஜ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க அந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலி. ரெண்டாவது சேலரி பெருசாக ஹைக்காக போகிறதில்ல, சேலரி ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் ஹைக்காகும். நிறைய இன்க்ரிமெண்ட், நிறைய இந்த எலக்ட்ரிக்கல், இபி, இப்படி சாதாரண ஒரு குடிமகன் அதை கட்ட முடியாத நிலமை இருப்போ அவன் இப்போ வந்து ஒரு மேஷனாக இருக்கான், இல்லைன்னா ஒரு எலக்ட்ரீஷியனாக இருக்கான். இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் அவன் வீட்டில் வந்து ஒரு நாளைக்கு ஆயிரரூபா சம்பளம் எடுத்தால் கூட அவனால் எடுக்க முடியாது. ஸோ ஒரு நாளைக்கு அவனுக்கு சேலரி ஏற்றணும், ஒரு ஹைக் பண்ணணும், வழிமுறைகள் அதிகமாக்கி காமிச்சா அந்த நிலமை நல்லாயிருக்கும். ஸோ அவங்களுக்கு தேவையான விஷயங்கள், அதாவது இந்த மேஷன், இந்த ஆட்டோ ஓட்டுறவங்க, ரெண்டாவது வந்து இது எலக்ட்ரிக்கல் ரிப்பேர் பண்ணுவாங்க, இவங்களோட வழிமுறைகள் தனியான ஒரு இதுவாக எடுத்து இவங்கெல்லாம் எது எதில் வேலை செய்கிறாங்க, என்ன மாதிரி பண்ணுறாங்க பண்ணி இவங்களுக்குன்னு ஒரு பர்டிகுலர் சேலரி அது மாதிரி பண்ணாதான் அவங்களும் அவங்க பிள்ளைகளோட சினிமா போகணும், அவங்க பிள்ளைகளோட நல்லா இருக்கணும், ஒரு மற்ற பிள்ளைகள் பார்த்து வாங்குறது நம்மளும் பசங்க வாங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் அவங்களுக்கு ஏற்படணும். அந்த மாதிரி நிலைமைகள் சமூக நீதி, அதாவது அந்த சமூக நீதி நமக்கு கிடைக்கணும். சமூகத்தில் ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒருத்தர் ஏசி ட்ரெயினில் போகிறார், ஒருத்தர் வந்து ஆர்டினரி இதில் போகிறார். அவன் ஒரு ஆர்டினரிலே போகிறப்போ ஒரு நாள் அவன் திங்க் பண்ணுவான், நான் ஏசியில் போகக்கூடாதா அப்படின்னு திங்க் பண்ணுறப்போ அந்த மாதிரி போகக்கூடிய நிலைமையை எடுத்துன்னு வரக்கூடிய நிலையாக இருக்கணும். எல்லாருக்கும் அது பொதுவான நிலையாக எடுத்துன்னு வரக்கூடிய வழி வரணுன்றது தான் இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் போகணும். ஆனால் போகிற பக்கம் இவ்வளோ விழா செய்கிறப்போ எல்லாருமே கஷ்டப்படுறோம். நம்ம இல்லை, அப்பர் மிடில் கிளாஸே கஷ்டம்தான் படும். அந்த நிலைமை தான் ஏற்படுன்றதை சொல்கிறார். ஆனால் பார்த்து, அதனால தான் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட், நிறைய பணம் தராங்க, இதில் போடுங்க அதில் போடுங்க, எது இதுலேயும் போடாது. பணத்தை கையில் வச்சு அதுக்கான தேவையான வழிமுறைகளை பண்ணி சிறுக சிறுக சேர்க்கறது. திட்டங்கள் நிறைய இருக்குது. பேங்க்கில் பலவிதமான திட்டங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி அவங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸில் பலவிதமான வழிகள் பண்ணியிருக்காங்க. அதுக்கான வழிமுறைகள். அது மாதிரி குழந்தைங்களுக்கு டெபாசிட் பண்ணுங்கள், வழி பண்ணுங்கள். கோல்டு கூட பாண்டாக வாங்குங்க. கோல்டு போய் ஆர்னமெண்ட்டாக வாங்கி அது விற்க சொல்ல பாதி ரேட்டு தான் நம்ம விற்க முடியும். அந்த ஆர்னமெண்ட்டில் துட்டு போயிடுது. அதுக்கான காயினாக வாங்குங்க. இல்லை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது எல்லாம் வந்து பாண்டாக இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஸோ கவர்மெண்ட் வழிமுறைகளை பண்ண சொல்ல சில மாற்றங்களை நம்ம தப்பிச்சிக்கலாம். இருந்தாலும் சேலரி ஹைக்குக்கு பதிலாக இவங்களுக்கு உண்டான வழிமுறைகளை பண்ணுறது ரொம்ப நல்லது அப்படின்றத சொல்கிறாங்க.
ஓகே சார், நம்ம அடுத்து அப்படியே வந்து ஆன்மீக கேள்விக்குள்ள போயிடலாம். முருகனுடைய அறுபடை வீடுகள்லயே ரொம்ப சிறப்பான முக்கியமான கோயில் அப்படின்னா திருச்செந்தூர் தான் அப்படி சொல்றோம். அப்படியே திருச்செந்தூர்லயே சிறப்புகள் பற்றி சொல்லுங்க சார்.
முருகர் முருகர்னா ரொம்ப அழகு. எவ்வளோ முக்கியமான ஒரு கடவுளில் முருகர் புற உலகத்திலே கிடையாது. அறுபடை வீட்டிலே மிக முக்கியமான வீடு வந்து திருச்செந்தூர். அதுலேயும் மிகப்பெரிய திருச்செந்தூர். திருச்செந்தூர்னா செந்தூர்ன்றது சிவப்பு வழி புரியுதா உனக்கு? இப்போ கூட சிந்தூர் ஆப்ரேஷன் எடுத்துன்னு வந்தாங்க, அதுதான் திருச்செந்தூர். ஸோ முருகனோட போர்க்களம், முருகனோட போர்க்களத்தை வெற்றி தேடுறதுக்கு போடுறார். அந்த வெற்றியை கிடைக்கக்கூடிய இடமே திருச்செந்தூர் தான். அந்த திருச்செந்தூரில் தான் அம்பாள் வேல் வந்து கொடுக்குறாங்க. அந்த வேலை வாங்கிக்கின்னு சூரபத்மனை கொல்லக்கூடிய நிலைமை திருச்செந்தூரில் தான் கிடைக்கிது. அது இல்லாமல் சூரபத்மனோட இதுவும் அங்கே தான் அந்த இதில் கடலில் நடக்கும். அது இல்லாமல் ஆழிக்கிணறுகள் இருக்குது. அந்த ஆழிக்கிணறுகள்லாம் வேல் விட்ட இடம். அந்த வேல் விட்ட இடம்லாம் ஆழிக்கிணறாக மாறி அதில் தண்ணி வரத்து வந்து அதில் குளித்தா எல்லாருக்கும் நல்லது அப்படின்ற ஒரு நிலைமை இந்த திருச்செந்தூர் இருக்குது. அது இல்லாமல் இந்த திருச்செந்தூர் கந்த பூமி, இந்த காந்தகம் இருக்கக்கூடிய பூமி, அங்கே பசி எடுக்கக்கூடிய தன்மை நிலை எல்லாமே நல்லாயிருக்கும். ரெண்டாவது, எவ்வளோ பெரிய உலகத்தில் சுழற்சி வந்தாலும் அந்த கடல் உள்வாங்கும். அந்த சுழற்சியோட தன்மை அந்த காந்த பூமியாக இருக்குது. அந்த காந்த பூமி எதிர்நோக்கி இருக்குது. அது இல்லாமல் முருகர் அந்த இடத்துல இருக்கார். கீழே பார்த்தீங்கன்னா ஆலோ ஸ்பேஸில் இருக்கும். அந்த ஆலோ ஸ்பேஸில் ரெண்டு இடத்துல மட்டும் ஒரு பேலன்ஸ் பண்ணி ஒரு காந்த வழியாக அமைக்கப்பட்டிருக்கிறது தான் இந்த திருச்செந்தூரோட கோயிலோட மிகப்பெரிய அருமை. அதில் கோயிலோட கோபுர தரிசனமே போதும். அவர் இருக்கக்கூடிய தன்மை அந்த கடலை நோக்கி இருக்குது. ஸோ கடலோட வழிகள் இருக்காது. அது இல்லாமல் வெள்ளியை எடுத்துன்னு வந்து சரி செஞ்சு அந்த இடத்துல வச்சு அதுலேருந்து எடுத்துகிட்டு போன ஒரு குகையும் அங்கே அமைக்கப்பட்டிருக்கு. அதனால் திருச்செந்தூர் போல் உலகத்தில் மென்மையான கோயில் இல்லை. வேண்டிய வரம் கிடைக்கும், வேண்டிய செயல் கிடைக்கும். முருகருக்கு போய் செயல் பண்ணக்கூடிய அத்தனை பேருக்குமே தத்துவங்கள் மாறும். அதுதான் உலகத்தோட மிகப்பெரிய விஷயங்கள். மிகப்பெரிய மகா ரிஷிகள், மகா யோகங்கள் பண்ணுறவங்க அத்தனை பேருமே முருகனை வேண்டாமல் இருக்க மாட்டாங்க. இவங்க நினைப்பாங்க சவுத்தில் தான் கிடையாது, நார்த்தில் கர்நாடகா, இது ஆந்திரா, கேரளா, இவங்கெல்லாம் ரொம்ப அதிகமாக வேண்டக்கூடியது கார்த்திகேயன். இந்த கார்த்திகேயனை வேண்டக்கூடிய நிலைமை மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது. நார்த்தில் கார்த்திகேயனா உயிரையே கொடுத்துருவாங்க. கார்த்திகேயன்றது அதுக்கு விரதம் இருக்கக்கூடிய நிலைகள். கிருத்திகையில் ஒரு மனுஷனை விரதம் இருக்க சொல்ல தன் பலத்தை காப்பாற்றிக்கிறான், தாலி பாக்கியத்தை எடுத்துக்கிறான். அது இல்லாமல் மனுஷனோட நிலையை உயர்த்தி நல்ல ஒரு பக்கத்துக்கு இருக்கிறான். இப்போ தான் சொன்னேன், மக்கள் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அதுக்கான வழிமுறையே தெய்வம்தான். தெய்வத்தை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வேண்டுமோ, தெய்வத்தோட ப்ரேயர் பண்ண சொல்கிறோம், அந்த மக்களோட துன்பத்தை போக்கக்கூடியது. அதுதான் ஒரு மனித இயல்பிலேயே இல்லாத ஒரு அளவுக்கு முருகருக்கு மட்டும் தனித்தன்மை உண்டு. என்னென்னா துன்பத்தை போக்கக்கூடிய ஒரு கடவுள். துன்பம் மனசில் ஏற்பட சொல்ல முருகா அப்படின்னு சொன்னா அந்த துன்பம் தீரக்கூடிய நிலைமை இருக்குன்றதை சொல்கிறோம்.
ஓகே சார், இப்போ அடுத்த ஒரு மாதங்களில் தமிழ்நாட்டில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் சார்? சாதகமான விஷயமா இருக்கட்டும், இல்லை பாதகமான விஷயங்கள் என்னெல்லாம் நடக்க போகுது சார்?
அதாவது ஒரு ஸ்கூலில் ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படும், அது ஒரு நிலைமை இருக்குது. அது இல்லாமல் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு அரசியல் குழப்பங்கள் ஏற்படுறதை பார்க்க போகிறோம். எதிர்கட்சி தலைவராக இருக்கிறவருக்கு ஒரு பிரச்சனை, அதில் பெரிய அரசியல் குழப்பங்கள் ஏற்பட்டு சில குழப்பங்கள் நடக்கிறதை பார்க்க போகிறோம். அது இல்லாமல் நாட்டில் ஒரு முக்கிய மந்திரிக்கு ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படும், அவரோட குழப்பங்கள் வரும். இது இல்லாமல் இந்த பத்து நாளில் மழை இருக்குது. இந்த மழை வர்றதுனால ரெண்டு மூணு இடத்துல இந்த நீர் வரத்தல் கொஞ்சம் தண்ணி தேங்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படைய பிரச்சனைகள் ஏற்பட போது, சுகாதாரத்தை வழியாக நம்ம பார்க்குறப்போ சில நோய்கள் தேங்கி இருக்கிறதுனால சில கொசுனால சில பிரச்சனைகள் ஏற்படும். அது முன்கூட்டியே சுகாதாரம் வழி பண்ணணும், அது பண்ணக்கூடிய நிலைமையை எடுத்து வந்துடும். அதே நேரத்தில் இந்த நோ கொசுனால ஒரு பர்டிகுலர் நோய் உருவாக போகுது. அதனால் இந்த கொசுவோட வழியை தன்மை இருக்கணும். வீட்டில் இருக்கவங்க சுத்தமாக இருங்க, வழி பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் அந்த கொசு பெருகி போச்சுன்னா இந்த நோய் வந்து சில விதமான நோயாக ஏற்படும். எல்லாருக்கும் தலை பாதிப்பு, தூக்கம் இருக்காது, சளி சம்மந்தப்பட்டது, இடுப்பு கால் சம்மந்தப்பட்ட வலிகள் ஏற்பட்டு ரொம்ப கஷ்ட நிலைமை ஏற்படும். அதனால் இந்த நோயிலேருந்து வரத்துக்கான வழி பண்ணிப்பாங்க. இது ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இருந்தாலும் இந்த பத்து நாள்லேருந்து நம்ம எடுக்கக்கூடிய இந்த ஸ்டெப் நல்லாயிருக்கும். இது இல்லாமல் வானவியல், வானவியலில் நிறைய மாற்றங்கள் ஏற்படுறதை நம்ம பார்க்க போகிறோம். ஒரு கிரகம் சூரியனோட ஒட்டி போகக்கூடிய நிலைமையை வரப்போகுது, அதோட செயலை நம்ம பார்க்க போகிறோம். அது வரதோடைய தன்மை ரொம்ப அந்த பூமி, அதாவது வானங்களை வந்து சில வெளிச்சங்கள், சில உயர்ந்த நிலைகள் ஏற்படும். நட்சத்திரத்தோட வழிகள் எல்லாமே ஃப்ளோரிஷாக இருக்கும். அது எப்படின்னா எப்பயுமே இந்த ஆடி மாதம் துவங்கினாவே அதோட வழிகள் நல்லாயிருக்கும். சில நட்சத்திரத்தோட வழிகள் நல்லாயிருக்கும். சில நட்சத்திரம் பிரைட்டாக இருக்க ரொம்ப பிரைட்டாக இருக்கும். இந்த வரக்கூடிய இந்த பூர்ணிமா, அதாவது இந்த பௌர்ணமி, உலகத்திலே இல்லாத ஒரு பௌர்ணமி இந்த பௌர்ணமி. இந்த பௌர்ணமி ஒரு முக்கியமான ஒரு மிகப்பெரிய பௌர்ணமியாக இருக்குது. இந்த பௌர்ணமியை நிறைய வேண்டது, வழி பண்ணுறது ஒரு குரு பௌர்ணமியாக அமையும். அந்த பௌர்ணமியோட செயல் பண்ணுறது ஒரு பெரிய பலனை கிடைக்குன்றதை சொல்கிறேன்.
ஓகே சார், இப்போ நிகழ்ச்சியோட இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கோம். இவ்வளோ நேரம் நான் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் ரொம்ப தெளிவாகவும் அழகாகவும் உங்க பதிலை கொடுத்தீங்க. இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு நன்றி.
வணக்கம். vendhar tv நேயர்களும் கொரோனா கொரியர்ஸ்லையும் இன்னும் நிறைய இருக்காங்க சொல்வார். வணக்கம்.
இத்துடன் ஜோதிட சவால் நிகழ்ச்சி நிறைவடைகிறது. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் லீமா ரோஸ்.